Day 3யோட first second round match Smirti Jeyanthi Kerala CC. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண இங்கே புஷி சைக்கிள் ஹஜீஷ். ஃபர்ஸ்ட் ஒன் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி லோ கேப்டாக போட்டிருக்காரு, சூப்பராக போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு பாலில் ரெண்டு வேரியேஷன் ருஷி கையில் இருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் இந்த முறை தெளிவாக கணிச்சு அடிச்சிருக்காரு. ஆனால் பவுண்ட்ரி போகுமா ஃபீல்டை விரட்டி வந்துருக்காரு. 2 ரன் ஓடி எடுத்துருக்காங்க. சைக்கிளில் நியூ பேட்ஸ்மேனாக ஒரு யங்ஸ்டர் தேஜஸ் இந்த முறை அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் அங்கே பாலை விரட்டி போனார். பவுண்ட்ரி ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப்.
ஐஎம்சி பாலா
இந்த பால் 1 ரன் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சூப்பராக அடிச்சிருக்காரு. ஃபீல்டரே இல்லை, ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. அகிலேஷ் பேட்லேருந்து வர்ற ஃபர்ஸ்ட் பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் லோ கேப்டா போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சீனியர் பவுலர் கரெக்டாக கணிச்சு போட்டிருக்காரு. டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட ஜிஜி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் அங்கே முகிலன் விரட்டி போய்க்கிருக்காரு. பவுண்டரியை ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்த்தா பவுண்டரி போயிடுச்சு. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு யங்ஸ்டர் தேஜஸ். ஜிஜியோட தேர்ட் ஒன் இந்த முறை சென்சிபிளாக ஆடி இருக்காருங்க. போன பால் பவுண்டரி போயிருந்தா இந்த முறை தெளிவாக ஆடினார். இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் சூப்பரான இடத்துல போட்டிருக்காரு. லோ கேப்டாகவும் போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காங்க. பாயிண்ட் தலைக்கு மேலே பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போயிட்டாரு. நல்ல ஃபீல்டிங் பட்
பாயிண்ட் திசை
2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காங்க. குறுக்க கொடுத்துருக்காரு பேட்டை. கண்டிப்பாக ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கோம். ஸ்லோயரை கணித்து அடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் இந்த முறை. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா முகிலன் ஸ்டாப் பண்ண பார்த்தாரு, ஆனால் தாண்ட முடியல. ஸோ பேக் டு பேக் 2 பவுண்டரியை இங்கே கொண்டு வந்திருக்காரு. 2 ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க ஸ்மிருதி ஜெயந்தி கேரளா சிசி. அவரோட நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு ஒயிடு இருக்கு. கண்ட்ரோல்டாக ஆனார். குயிக்கராக ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் இது கண்டிப்பாக பவுண்டரியை கிளியர் பண்ணும். எஸ், ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் போன பால்ல சூப்பரான ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருந்தாரு. இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா சரியான ரன்னிங் ஆச்சுங்க. சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு அந்த ஃபீல்டர். Excellent catch. போன பால்ல சூப்பரான ஒரு கேட்சில் விக்கெட் எடுத்து கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஃப்ளிக் மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபாஸ்ட்டாக பால் போய்க்கிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாங்க. நல்ல ஸ்டாப் ஃபீல்டர். குயிக்கரான 2 ரன்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் பவுண்ட்ரியாக ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்த்தா பாலா ஹைட்டை யூஸ் பண்ணி கரெக்டாக பிடிச்சாருங்க. 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டர் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப் ஃபீல்டர் எஃபர்ட் நல்லா போடுறாங்க. இங்கே விரட்டி போய் பாலை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இந்த பால் 2 ரன். 6 ஓவருக்கு 64. நம்ம நேரமாக என்னன்னு தெரில, சடனாக கேமரா ஆஃப் ஆயிடுச்சு. சார்ஜெல்லாம் இருந்துச்சு, எப்படி ஆன் பண்ணுறது என்ன ஏதுன்னு கேட்கறதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 6 ஓவர் போட்டாங்க. 6 ஓவருக்கு 64 ரன் அடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸோட last over. First one first பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சிவலிங்கத்தை தாண்டி போயிடுச்சு. ஒரு பவுண்ட்ரி. இந்த ஓவரை பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க, வாம் welcome பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஸ்கோரை 10 ரன் ரேட்டுக்கு மேலே எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை பிகைண்ட் ஸ்டம்பில் தெளிவான மீட் இல்லை. கண்டிப்பாக 2 ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஃபீல்டர் பாஸாக வந்திருக்காங்க, சரியான பாஸாக. அதன் காரணமாக ஸ்டாப் ஆயிருக்காங்க. இந்த பால் ஒரு run. Next one no ball கொடுத்துருக்காங்க. ஆனால் ஸ்லோயரை மிஸ் பண்ணிட்டாரு எங்கள் பேட்ஸ்மேன். ஸோ அடுத்த பந்து ஃப்ரீ ஹிட் பாலாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் ஃப்ரீ ஹிட் பாலை என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத. இந்த மாதிரி சூப்பராக அடிச்சிருக்காங்க. கிளாசிக்காக ஆனார். ஒரு 6 ஃப்ரீ ஹிட் பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணார். பார்க்கவே கிளாசிக்காக இருந்துச்சு. ஒரு ப்ராப்பர் கிரிக்கெட் ஷாட். மிடில் ஆத்த பேட்டில் தெளிவாக பட்டுச்சுங்க. கவர்ஸில் ஒரு 6. லாஸ்ட் ஒன், சரி நெக்ஸ்ட் ஒன். இந்த முறையை அடிச்சிருக்காரு. இதுவும் கேப்பில் போகுது. அங்கே ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. கண்டிப்பாக 2 ரன் ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கம்ஃபர்டபுளாகவே ஓட்டாங்க. இந்த பால் 2 ரன், மூணாவது ரன்னான்னு பார்த்தா
கருப்பாச்சி
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. பால் ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
சரியா கரெக்ட் ஆகதான் சொல்லுவாங்க.
நல்ல கேட்ச் ஃப்ரம் பவுலர். நியூ பேட்ஸ்மேனாக எங்கள் சியாஸ். பாலோட next one full toss ball அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சானு பார்த்தா மிஸ் பண்ணிட்டாரு சிவலிங்கம். ஒரு 2 ட்ரை பண்ணாங்க. ஆனால் இங்கே ரன் அவுட்டில் விக்கெட்டை விட மாட்டேங்கிற மாதிரி தெளிவாக பிடிச்சிருக்காருங்க.
ஒரு ஓட்டங்கள்
1 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
25 ரன் அடிச்சாங்கன்னா
7 ஓவருக்கு 77 அடிச்சிருக்காங்க. இதுக்கு முந்தின மேட்ச்சில் 56, 57 அடிச்சிருந்தாங்க. அதுக்கே பந்து நல்லா போட்டிருந்தாங்க. இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். 2 ஓப்பனிங் பேட்ஸ்மேன் இங்கே உள்ளே வந்துட்டாங்க. மாத்துக்கை ரஞ்சித் அண்ட் சிவலி. ஸ்ட்ரைக்கில் மாத்துக்கை ரஞ்சித் இருக்க போகிறாரு. நான் ஸ்ட்ரைக்கில் சிவலி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ரதீஷ். போன மேட்ச்சில் கேம் சேஞ்சர் ஓவர் போட்டு கொடுத்துருந்தாரு. 18க்கு 22 அப்படிங்கிற மேலே ஒரு ஓவரை பிடிச்சாரு. அங்கே இருந்து தான் மேட்சோட மொமெண்ட்டை சேஞ்ச் ஆனிச்சு. ஸோ இங்கே ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
நீயா நானா
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஒயிட்டாக டாட் பாலான்னு பார்த்தா விலகி போன காரணத்தினால டாட் பால் கொடுத்துருக்காங்க. இந்த பாலுமே ரெண்டும் இல்லைப்பா. பேக் டு பேக் முதல் 2 பாலில் 2 டாட் பால்.
முடிந்தது.
பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கவர்ஸில் தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சு தான் போட்டிருக்காங்க. நல்ல ஃபீல்டிங். இந்த பால் ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் சிவலி. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலை தூக்கி விட்டுருக்காரு. ஆறா கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் சூப்பர் கேட்ச் லைனில் வச்சு தெளிவாக பிடிச்சிருக்காரு. எக்ஸலண்ட்டான ஒரு கேட்ச். ஃபுல் டாஸ் பாலை நேருக்கு நேர் என்ன போய் விக்கெட்டை பறி கொடுத்துட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் மண்டை விட்டு பிரவீன். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டா பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்க்கும்போது தாண்டிடுச்சு. ஆனால் ஃபீல்டர் விரட்டி போயிட்டாருங்க. நல்ல ஃபீல்டிங் அப்பட் 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் போயிடுவாங்க. நல்லா ஸ்டாப். இந்த பால் ஒரு ரன். முதல் ஓவருக்கு 4 ரன் அடிச்சிருக்காங்க. ஒரு விக்கெட் ஐலேருந்து திருப்பூர் மேக்ஸிமம். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் பின்னாடியே போனார். நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் இங்கே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஸ்மிருதி ஜெயந்தி.
மட்டை வீச்சாளர்
அவளோட செகண்ட் ஒன் நியூ பேட்ஸ்மனா முரளி. ஃபர்ஸ்ட் பாலே மறிச்சு கொடுத்துருக்காரு. அங்கே கிளியர் பண்ணதான்னு பார்த்தா கமிட்டி கொட்டகையிலே போய் விழுந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே முரளி. அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை எட்ஜ் வாங்கி வந்திருக்கு. பவுலர் கைக்கே போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் விரட்டி போய்க்கிருக்காங்க. பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா
4 போயிருமா? நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட்.
நல்லா ட்ரை பண்ணார். பட் பவுண்டரி போயிடுச்சு. கேப்பில் தெளிவாக பிளேஸ் பண்ணியிருக்காரு முரளி ஒரு பவுண்டரியை.
இறுதி போட்டி நாளைக்கு நேரமா முடிஞ்சிருக்கும்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு ஃப்ளிக். ஐயோ நல்லா ட்ரை பண்ணார். ஒன் ஹேண்டரில் ட்ரை பண்ணி பார்த்தாரு. கேட்சை பிடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். இந்த பால் வரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பாயிண்ட் தலைக்கு மேலே சூப்பராக அடிச்சிருக்காருங்க. கண்டிப்பாக இது பவுண்டரி போகும். அன்ஸ்டாப்பபிள் பவுண்டரி. 2 ஓவருக்கு 19 ரன் அடிச்சிருக்காங்க திருப்பூர் மேக்ஸிமம். மூணாவதோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் சூப்பரான இடத்துல போட்டிருக்காரு. எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆச்சு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. மூணாவது ஒரு பட சியாஸ் அவரோட செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காருங்க. கீப்பர் பிடிக்கல, அதை பயன்படுத்தி இங்கே ஒரு ரன் ஓட்டாங்க. முறை அடிச்சிருக்காரு. பாயிண்டில் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, அதை பயன்படுத்தி அகைன் ஒரு டபுள் ஓடி எடுத்திருக்காங்க. அவரோட நெக்ஸ்ட் ஒன் முறை சுற்றி திரும்பினார். பேட்டில் பட்டுச்சா விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டாட் பதிவு பண்ணுற ஒவ்வொரு டாட் பாலும் வேல்யூபிள் டாட் பாலாக இருக்க போது 77 டார்கெட் அப்படிங்கிற நிலமையில 10 ரன் ரேட் தான் போய்கிட்டு இருக்காங்க.
முறை சுற்றி திரும்ப அனதர் ஒன் டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக கிளியர் பண்ணுங்க. மாத்துக்கை ரஞ்சித் அவருக்கெல்லாம் மிடில் ஆஃப் the battle பட்டுச்சுன்னா எந்த கிரவுண்டாக இருந்தாலும் கண்டிப்பாக கிளியர் பண்ணும். அதுதான் இங்கேயும் நடந்திருக்கு. ஸோ 2 டாட்டுக்கு அப்புறம் சூப்பரான ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. நல்ல கம்பேக். 3 ஓவருக்கு 28 அடிச்சிருக்காங்க திருப்பூர் மேக்ஸிமம்.
கொண்டு வந்துட்டாங்க.
ரிமினி இருக்க 4 ஓவருக்கு கிட்டத்தட்ட 50 ரன்னு கிட்ட அடிக்கணும். ஸோ எவ்ரி ஓவர் 12 அப்படின்னு ரெக்யூர் ரன் ரேட்டை இங்கே மாற்றிருக்காங்க. 11 இருந்ததை. சொன் Ratheesh to Murali. Full toss பாலாக அடிச்சிருக்காரு. பால் கேட்சுக்கான சான்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ இது வரைக்கும் பவுண்டரிஸ் அடிச்சுக்கிருந்த முரளி அவரோட விக்கெட்டுமே இங்கே பறி போகுது. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் ஹைட்டாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கன். இங்கே பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பாலா அவரோட விக்கெட்டையும் முதல் பால்லையே பிடிச்சிட்டாங்க. ஸோ ஒரு டிசப்பாயின்மெண்ட் கண்டிப்பாக அவருக்கு இருக்கும். இங்கே வெற்றி கழிப்பு பாலாவோட விக்கெட்டை எடுத்தது மகிழ்ச்சியில். ஸோ மேட்ச்சில் ஒரு மாதிரி சைஸாக மூவ் பண்ணிட்டாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். போன மேட்ச்சில் நல்லா ஆடின முகிலன் அவரோட விக்கெட், சாரி அஜித் அவரோட விக்கெட் இருக்குது. அவரோட ஹார்ட்டி விக்கெட் சான்ஸ் எடுக்கிறான்னு பார்க்கலாம். நியூ பேட்ஸ்மேனாக முகிலன் தரையோட தரையை ஆடி இருக்காரு.
இதுதான் நான்
ஒரு ரன். அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. பாயிண்டில் அங்கே ஃபீல்டரை தாண்டா பவுண்டரின்னு சொல்லும்போது நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேட்சான்னு பார்த்தா கீப்பர் நல்ல எஃபர்ட் போட்டார். பட் கேட்சை பிடிக்க முடியல. ஆனால் இங்கே டாட் பாலாக மாற்றிருக்காரு ரதீஷ். போன மேட்சை போலவே இந்த மேட்ச்லையும் மேட்ச் ஓவராக எக்ஸலண்ட்டாக போட்டுக்கிட்டு இருக்காரு ரதீஷ். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை விரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பால் கொடுத்துருக்காங்க.
30.
4 ஓவருக்கு 30 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே திருப்பூர் மேக்ஸிமம்.
ஃபர்ஸ்ட் ஒரு 4
பாலோட ஃபிஃப்த் ஓவர் போட தேஜஸ்.
48.
ரிமினி இருக்க 3 ஓவருக்கு கிட்டத்தட்ட 48 அடிக்கணும். பெரிய டார்கெட்டாக போயிடுச்சு. ஸோ எவ்ரி ஓவர் 16 ரன் தேவை. ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் சரியான ஹைட்டாக போயிருக்கு. ஃபீல்டர்லாம் தாண்டி ஆடியன்ஸுக்கிட்ட போயிடுச்சு. ஆடியன்ஸால் தான் கேட்சை பிடிக்க முடிஞ்சுச்சு. 48 தேவை அப்படிங்கிற நிலமையில இங்கே ஃபஸ்ட்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஒரு 6 ரன்னை குறைச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். செகண்ட் ஒன் இந்த மாதிரி ஒரு பெரிய சுத்துங்க. பேட்டு முட்டில் மட்டும் பட்டுருந்துச்சுன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய டிஸ்டன்ஸை கடந்திருக்கும். எக்ஸலண்டான ஒரு டெலிவரி ஃப்ரம் பவுலர். தெளிவாக பேட்ஸ்மேனை வாட்ச் பண்ணி போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். தேர்ட் ஒன் முறையாக அடிச்சிருக்காரு. கேப்பில் போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நல்லா ஸ்டாப். ஐயோ, அங்கே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கு. யார் விக்கெட்னு பார்த்தா முகிலன் அவர் தான் விக்கெட்னு சொல்லியிருக்காங்க. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையே வெல் லெஃப்ட் போனார். பேக் டு பேக் 2 ஓடி போயிருக்கு.
ஒரு அகல கொங்குராஸ்
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் பட்டு வந்தாலும் ஃபீல்டர் கையில் தான் போகும். நல்லா சப் ஃபீல்டர். இந்த பால் ரன்.
இருக்கு. எல்லாம்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையே அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. 2 ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டை விரட்டி போனார். மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. பின்னாடி இன்னொரு ஃபீல்டர் போயிட்டார். இங்கே கம்ஃபர்டபுளாக 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போகுதுன்னு நினைக்கிறேன். ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. பின்னாடி இன்னொரு ஃபீல்டர். 2 ஓடிடுவாங்களா? பிடிச்சி அடிக்கலை. ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் இந்த நிலைமையில் டேஞ்சரஸ் பேட்ஸ்மேன் மாத்துக்கை ரஞ்சித்துக்கு லைஃப் கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த 2 ரனோட 5வது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரிமைனிங் இருக்க 2 ஓவருக்கு 33 அடிக்கணும். முறை கேப்பில் போயிருக்கு. 1 2ஆன்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த பால் வரன். ரிமைனிங் இருக்க 11க்கு 31. ஃபுல் டாஸ் பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. பவுண்ட்ரி போயிடும், கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடுச்சு. ஸோ பவுண்ட்ரிஸ் இந்த மாதிரி எக்கச்சக்கமாக தேவை திருப்பூர் மேக்ஸிமத்துக்கு. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கிளியர் பண்ணியிருக்குங்க. 32 தேவை அப்படிங்கிற நிலைமையில முதல் 3 பந்தில் 11 கொண்டு வந்துட்டாங்க. ரிமினி இருக்க 9க்கு 21. ஸோ மேட்சாக ஒரு மாதிரி மாத்துறாருங்க இங்கே அஜித். அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் எக்ஸலண்டான ஒரு கேட்ச். ஐயோ குட்டி பையன் மரசானே, சூப்பரான ஒரு கேட்ச், எக்ஸலண்ட் கேட்ச். கரெக்டான நேரத்தில் பர்ஃபெக்ட் ஜம்ப் பண்ணி பிடிச்சாரு. சூப்பர் கேட்ச், சரியான ஒரு கேட்சுங்க. இந்த கேட்ச் மூலமாக மேட்ச்சில் மொமெண்டம் சேஞ்ச் ஆகுதா அப்படின்னு பார்க்கலாம். சூப்பரான ஒரு கேட்ச். ரிமினி இருக்க 8க்கு 21. உங்களோட next one new batsman on strike. உடம்புல தான் பட்டிருக்கு. ஒரு ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா இந்த எண்ணில் அடித்து பார்த்துருக்காங்க. உள்ளே வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். இந்த பால் ஒரு ரன். ரிமினி இருக்க 7 பாலுக்கு 20. இந்த பால் சைக்கிளை மாத்துக்கை ரஞ்சித் இருக்க போகிறாரு. அப்படி ஏக்கரா அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா மன்சூர் விரட்டி போனார். ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்ட்ரி போயிருக்கு. ஸோ இந்த பவுண்ட்ரியோட இந்த ஓவருக்கு தேவையான 16 வந்துருச்சுன்னே சொல்லலாம். ரிமினி இருக்க 6 பாலுக்கு 16. அடுத்த ஓவரும் கொண்டு வந்திருக்காங்க. கடைசி 3 ஓவராக 16 16ன்னு எடுத்துகிட்டு வராங்க. 6க்கு 16 அடிக்கணும் அப்படின்னா ஆசிக்கு பந்து போட வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. இங்கே பேட்ஸ்மேன் மாத்துக்கை ரஞ்சித் நான் சைக்கிளில் இருந்தா என்ன, நான் சைக்கிளில் இருக்கும் போது கொண்டு வரேன் 6 அடிச்சு தர்றேன் பாருங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 6 அடிச்சிருக்காரு. ரிமினி இருக்கா 5க்கு 10. செகண்ட் ஒன் இந்த முறை அங்கே கண்டிப்பாக ஒரு ரன் ஓடுவாங்க, ஓட ட்ரை பண்ணிடுவாங்க. எஸ் ஓட்டாங்க. ஸ்ட்ரைக்கை மாற்றிட்டாரு அங்கே மாத்துக்கை ரஞ்சித். ரிமினி இருக்க 4 பாலுக்கு 9. மேட்சை ப்ரெஷராக எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸ்ட்ரைக்கில் மாத்துக்கை ரஞ்சித் ஃபுல்லாக மறுகி போய் நின்னார். அங்கே ஃபீல்டர் கையிலையா தாண்டியான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணியிருக்காரு. நிற்க வச்சாது மாற பார்ப்பாங்களான்னு பார்த்தா ஓட்டாங்க 2 ரன். ஸோ குயிக்கரான ரன்னிங் மாத்துக்கை ரஞ்சித் சரியான பாஸாக ஓடி இருக்காரு இந்த பாலில்.
3 ஓவருக்கு 48 அப்படின்னு நம்ம இந்த நிலைமையை இங்கே 3க்கு 7ஆ மாற்றினாரு. இந்த சிக்ஸோட மேட்ச் டாவை ஆக்குனாரு மாத்துக்கை ரஞ்சித். ஸோ வேற லெவலான ஒரு மேட்சுங்க. திருப்பூர் மேக்ஸிமம் மேட்சை டைப் பண்ணுறாங்க இந்த சிக்ஸோட. ஸோ ஒரு மாதிரி சைஸாக மூவ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தார். கடைசி வரைக்கும் உள்ளே நிற்கிறாரு மாத்துக்கை ரஞ்சித். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ரிமினி இருக்க பாலுக்கு 1 more to win. ரிமினி இருக்க 2 பாலுக்கு 1. இதையும் கேப்பில் பிளேஸ் பண்ணார், பவுண்டரியாக மாற்றிருக்காரு. ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை முடிச்சு கொடுத்துருக்காரு மாத்துக்கை ரஞ்சித். ஸோ 18க்கு 48 அப்படி இருக்கின்ற நிலைமையை ஒரு பால் மிச்சம் வச்சே இந்த மேட்சை வின் பண்ணியிருக்காருங்க. ஒர்த்தான ஒரு பேட்டிங், ஒர்த்தான ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும்.